உண்மையிலே எங்களுடைய மன்னார் மக்களுடைய அந்த போராட்டம் பொய்த்திருக்கிறதா? அந்த மன்னார் மக்களுடைய வாழ்வு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதா? மன்னார் மக்களுடைய இறையாண்மை பொய்யாக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இந்த உயரியல் சபையிலே நான் கேள்வி கேட்க விரும்புகின்றேன். காற்றலை மின்சாரம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்வது எங்களுடைய மக்களுடைய உயிரை, இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அந்த நிலையில் நின்று கொண்டு உயிரை துச்சமாக மதிக்கின்ற ஒரு செயலாக ஜனாதிபதி அவர்கள் ஆணையிட்டு இருக்கிறார். இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் போராட்டம் தொடர்கிறது, தொடரும், இன்னும் வலுவடையும், மக்கள் வெள்ளமாக மாறும். இது நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் மக்கள் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 53 நாட்கள் மன்னாரிலே இந்த காற்றலை மின்சாரம் சம்பந்தமாக கொழும்பிலும் மன்னாரிலும் தொடர்ச்சியாக போராட்டத்தை மக்கள் மேற்கொண்டு வந்தார்கள். ஆனால் நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கடிதத்திலே அந்த காற்றலை மின்சாரத்தை உற்பத்தி செய்கின்ற உபகரணங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்பாட்டை செய்ய தனது ஆணையை இட்டிருக்கிறார். உண்மையிலே எங்களுடைய மன்னார் மக்களுடைய அந்த போராட்டம் பொய்த்திருக்கிறதா? அந்த மன்னார் மக்களுடைய வாழ்வு உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதா? மன்னார் மக்களுடைய இறையாண்மை பொய்யாக்கப்பட்டிருக்கிறதா என்பதை இந்த உயரியல் சபையிலே நான் கேள்வி கேட்க விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்களும் ஒரு போராட்டத்தின் இயக்கத்தில் இருந்து வந்து இன்றைக்கு ஒரு ஜனாதிபதியாக ஒரு அரசாங்கத்தை நடத்துகின்ற தலைமை பொறுப்பை எடுத்திருக்கின்ற அவர் எங்களுடைய மக்களுடைய எண்ணக்கருவை, எங்களுடைய மக்கள் வாழ முடியாதென்று சொல்லுகின்ற அந்த சூழலை உருவாக்குகின்ற இந்த காற்றலை மின்சாரம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்வது எங்களுடைய மக்களுடைய உயிரை, இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அந்த நிலையில் நின்று கொண்டு எங்களுடைய மக்களுடைய உயிரை துச்சமாக மதிக்கின்ற ஒரு செயலாக ஜனாதிபதி அவர்கள் ஆணையிட்டு இருக்கிறார். இதை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் எங்களுடைய மன்னார் நகரத்திலே பல விடயங்களை நாங்கள் ஜனாதிபதியிடம் எடுத்துச் சொன்னாலும் கூட அதை அவர்கள் கருத்தில் கொள்ளாது அதை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை இலகுவாக சொல்லிவிட்டார். ஆனால் போராட்டம் தொடருகிறது, தொடரும். ஆனால் அது இன்னும் வலுவடையும், மக்கள் வெள்ளமாக மாறும். மக்கள் தங்களுடைய அந்த உயிரை காவு கொள்ளுகின்ற இந்த உற்பத்தி, இந்த மின்சார உற்பத்தி என்பது நாங்கள் இறந்தாலும் பரவாயில்லை, அடுத்த சந்ததி நல்ல முறையிலே காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ரீதியிலே அகிம்சை வழியிலே போராடிய மக்கள் இந்த போராட்டம் பொய்க்கப்படக்கூடாது என்பதற்காக பல தியாகங்களை செய்ய தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த உயரிய சபையிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் மக்களை நேசிப்பதாக இருந்தார். ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மக்களை அழித்துத்தான் அந்த பொருளாதார மேம்பாடு செய்ய வேண்டுமாக இருந்தால் அதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே ஜனாதிபதி அவர்கள் சிந்திக்க வேண்டும். அவரும் ஒரு போராட்ட, ஒரு இன ரீதியான விடுதலைக்காக, இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவன் என்ற ரீதியிலே எங்களுடைய மக்களுடைய உயிரை காப்பாற்றுகின்ற அந்த செயல்பாட்டை நீங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த மின்சார உற்பத்தியை,
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් ඔබතුමාට ඉතුරුව තියෙනවා.
இந்த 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 காற்றலை மின்சார உற்பத்தியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இறுதியாக கொழும்பிலே அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். ஆகவே மக்களுடைய ஆணையை, மக்களுடைய போராட்டத்தை, மக்களுடைய அகிம்சைத்தனமான அந்த போராட்டத்தை திசை திருப்புகின்ற வகையிலே இது நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் மக்கள் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள் என்பதை நான் எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.